அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 310வது மூலிகையாக நம்ம காட்டுத்தகரை மூலிகையை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம அலசால போகக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடைய இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த காட்டுத்தகரை மூலிகை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப பெயரை பற்றி வீடியோவில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த காட்டுத்தகரையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் காட்டுத்தகரை, குத்துத்தகரை அப்படின்னு சில பெயர்களும், ஆங்கிலத்தில் cassia sericea, cassia unifolia, Senna unifolia, single flowered senna, cassia sensitiva, cassia ornithopoides, cassia monantha, cassia ciliata, Emilista mucronulosa அப்படின்னு ஆங்கிலத்தில் சில பெயர்களும் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து தகரையினுடைய வகையை சேர்ந்த மூலிகை தான். அதனால தகரையில் வந்து தகரை, கருந்தகரை, வெண்தகரை, காட்டுத்தகரை, ஊசித்தகரை, பேய்த்தகரை, யானைத்தகரை அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. இது எந்த இனத்தை சேர்ந்ததுன்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஆவாரை, கொன்றை, தகரை இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இனங்கள் தான். அதனால் இது ஆவாரையினுடைய இனத்தை சேர்ந்த தாவரமாகத்தான் இருக்கிறது. இது எங்கே வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, சாலை ஓரங்கள், வீணான நிலங்கள், கழிவு நீர் பாதை மற்றும் நீர்நிலைகளை ஒட்டிய பகுதிகளிலும் மழைக்காலங்களில் அதிகமாக காண முடியும். மேலும் இது கரிசல் மண், மணல் மற்றும் செம்மண் நிலங்களில் அதிகமாக வளர்வதை காண முடிகின்றது. அடுத்ததுடைய அமைப்பு பற்றி கொஞ்சம் அலசியாக வேண்டும். இது சாதாரணமாக அரை மீட்டர் உயரத்தில் எல்லா இடங்கள்லையுமே காணப்படுகிறது. சில இடங்களில் 1 மீட்டர் உயரம் வரை கூட உயரமாக வளரக்கூடிய செடி இனத்தை சேர்ந்த மூலிகையாக உள்ளது. இந்த செடி பார்ப்பதற்கு ஊசி தகரை போலவே காணப்படுகிறது. ஆனால் ஊசி தகரையில் ஒரு ஈர்க்கில் 3 சோடி இலைகள் மட்டுமே காணப்படும். செடி உயரம் குறைவாக இருக்கும். காய் ஊசியாக நீளமாக இருக்கும். இது வந்து ஊசி தகரனுடைய அமைப்பு. இந்த காட்டு தகரையில் சாதாரணமாக ஒரு ஈர்க்கில் 4 சோடி இலைகள் காணப்படுகின்றன. சில ஈர்க்குகள் 5 சோடி இலைகளுடனும் காணப்படுகின்றன. இதனுடைய பூக்கள் மஞ்சள் நிறத்தில் 5 இதழ்களை உடைய சிறிய பூக்களாக இலை காம்பு பிரியும் இடத்தில் கொத்தாக பூக்கிறது.
பிறகு இதிலிருந்து பிஞ்சுகள் இறங்கி சீனி அவரை காய்கள் போல, ஆனால் அதைவிட சிறியதாக கொத்தாக காய்கள் காய்க்கிறது. இந்த காய்களுடைய அமைப்பை சரியாக சொல்லணும்னா கொளிஞ்சி செடியில் இருக்கக்கூடிய காய்கள் மாதிரி சரியாக ஒரு 2 இன்ச்சு நீளத்துக்கு இருக்குது. கொளிஞ்சி செடியினுடைய காய்கள் அளவுக்கு தான் பருமனும் அகலமும் இருக்குது. அதே மாதிரி இந்த செடிகளை வந்து பார்த்தோம்னா செடியினுடைய அதிகபட்ச இடங்களில் குறிப்பாக நுனி தண்டு பகுதியில், கொழுந்து பகுதியில், காய் பகுதியில், பூ காம்பு பகுதியில் எல்லாமே பஞ்சு போன்ற மென்மையான சுனைகளை காண முடிகிறது. இந்த சுனைகள் வந்து கையில் குத்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக குத்தாது. ஏன்னா இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், பஞ்சு மாதிரி மென்மையாக இருக்கிறதுனால கைகளுக்கு எதுவும் பாதிப்பெல்லாம் ஏற்படாது, அது குத்தவும் குத்தாது. இந்த காட்டுத்தகரைக்கு ஒரு சிறப்பு குணம் உள்ளது. அதாவது இது சிறு செடியாக வளர ஆரம்பிக்கும் போதே நுனிப்பகுதியில், அதாவது செடியினுடைய நுனிப்பகுதியில், கொழுந்து பகுதியிலையும் சரி, இது விடக்கூடிய கிளைகளினுடைய நுனிப்பகுதியிலையும் சரி, நுனிப்பகுதியில் மட்டும்தான் பூக்கள் விட்டுக்கிட்டே வளர்ந்துக்கிட்டே போகுது. அது விட்டுட்டு போகிற அந்த பூக்கள் வந்து அப்படியே பிஞ்சாகி பிஞ்சாகி அடுத்தடுத்து காய்களாக மாறிக்கொண்டே வருகின்றன. ஆக மொத்தம் நுனிப்பகுதியை தவிர மற்ற இடங்களில் வந்து காய்களை மட்டுமே காண முடிகிறது. செடியினுடைய நுனிப்பகுதியில் மட்டும்தான் பூக்கள் வந்து விட்டுக்கிட்டே வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. இந்த மூலிகையும் பார்க்குறதுக்கு கடலை செடி மாதிரி தான் தென்படுகிறது. இதனுடைய காயில் இருக்க விதைகள் வந்து பச்சையாகவும், காய்ந்த விதைகள் வந்து காப்பி நிறத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த ஊசி தகரையினுடைய விதைகள் போல தான் காணப்படுகிறது. இந்த செடி கூட்டம் கூட்டமாக புதர் புதராக காணப்படுகிறது. இதன் தண்டுகள் சற்று வலுவுள்ளவை, ரொம்ப வலிமையானது கிடையாது. இந்த செடியில் சில கிளைகள் தோன்றி அடர்த்தியாக காணப்படுகிறது. இந்த செடியை வந்து மழைக்காலத்தில் தான் நம்ம அதிகமாக காண முடியுது. அடுத்தது அதனுடைய குணம்னு பார்த்தோம்னா மற்ற தகரைகளினுடைய குணத்தை அப்படியே கொண்டுள்ள இந்த காட்டுத்தகரை ஏறத்தாழ ஊசி தகரையினுடைய குணநலன்களை ஒத்துள்ளது. இது தோலில் ஏற்படக்கூடிய சொறி, சிரங்கு, தேமல், அரிப்பு, தடிப்பு, ஊறல், அக்கி, வீக்கம், நீர்க்கோர்வை, தொழுநோய், படைகள், புண்கள் போன்ற அனைத்து தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. அடுத்தது இதனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாம். தோலில் ஏற்படக்கூடிய மேற்சொன்ன நோய்களுக்கு இந்த இலைகள் ஒரு கைப்பிடிக்கு ஒரு எலுமிச்சை பழச்சாறு, 5 மிளகு இவற்றை வைத்து அரைத்து தடவிட்டு வந்தோம்னா தோல் நோய்களையும் புண்களையும் குணப்படுத்தலாம். அதே மாதிரி இதனுடைய வேரை அரைத்து பத்து போட்டுட்டு வந்தோம்னா நீர்க்கோர்வை சரியாகும். இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம காலையில் குளிக்க வேண்டிய தண்ணீரில் இந்த இலைகளை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள தண்ணியில் போட்டு மேலே தட்டை மூடிடணும். மூடிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிற போது அந்த இலைகளை எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்தோம்னா உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூடும். எந்த விதமான அலர்ஜி, தோல் அலர்ஜி இதெல்லாம் ஏற்படாது. தோலுக்கு வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும். இந்த செடி வந்து இந்தியாவில் பார்த்தீனியம் விஷ செடிகளை ஒழிச்சு கட்டுறதுக்காக அந்த பார்த்தீனியம் செடிகளுக்கு மாற்றாக இந்த செடிகளை வளர்ப்பதற்கு ஊக்குவிக்கப்படுகிறது. மேலும் இதனுடைய விதைகள் வந்து காப்பி விதைக்கு மாற்றாக வறுத்து பொடி செய்யப்பட்டு காப்பி ஓட்டு குடிக்க பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லை, காப்பி தூளில் கலப்படம் செய்கிறதுக்கும் இந்த விதைகள் வந்து பயன்படுது. பொதுவாக நாம் அலசல்ல ஏற்கனவே பார்த்த பேயாவரை என்று சொல்லப்படும் பேய் தகரை, ஊசி தகரை, கருந்தகரை, இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்டு தகரை, இவற்றினுடைய விதைகள் எல்லாமே காப்பி பொடிக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் தகரையினுடைய விதைகள் வந்து காப்பிக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுவதை நம்ம உணர முடிகிறது. அடுத்து இது எப்படி இதனுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காட்டுத்தகரையானது வந்து இதனுடைய விதைகள் மூலம் இதனுடைய புதிய தாவரங்களை வந்து உருவாக்குகிறது. பொதுவாக இதனுடைய விதைகளை பயிரிடுவதற்கு முதல்ல குறைவான சுடுநீரில் 10 நிமிடங்கள் வந்து ஊற விட்டு, பிறகு 24 மணி நேரம் வந்து இளஞ்சூடான நீரில் ஊற விட்டு மண்ணில் ஊன்றினால் இதனுடைய விதைகள் வந்து விரைவில் முளைக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, நம்ம அலசல் பதிவுகளில் மூலிகையினுடைய அறிவியல் பெயர், வேறு பெயர்கள், வளரக்கூடிய இடம், அமைப்பு இது எல்லாம் தேவையா அப்படின்னு சிலர் நினைக்கக்கூடும். இது எல்லாமே தாவரவியல் பயிலக்கூடிய பிற்கால சந்ததி மாணவர்களுக்கு செடியை அடையாளம் காண்பது மட்டுமின்றி அதனுடைய தகவல்களும் கிடைக்க அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் பதிவிடுகிறோம். இந்த காட்டுத்தகரை பற்றி இன்னும் தமிழ்நாட்டில் ஆராய்ச்சிகள் அதிகம் மேற்கொள்ளப்படவில்லை. இது போன்ற மூலிகைகளை ஆய்ந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர குறிப்பாக தமிழகத்தில் முயற்சிகள் நடந்தால் பயனுள்ளதாக இருக்கும் என நான் கருதுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம தகரை வகைகள் ஒன்றான காட்டுத்தகரை மூலிகையை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும், இந்த மூலிகையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த மூலிகை உங்கள் பகுதியில் இருக்கா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.